விகாஹே தீர்த்தபகுளாம் சீதளாம் குருசந்ததிம் ஸ்ரீனிவாச தயாம்போதி பரீவாக பரம்பராம். திருவரங்கம் பெரிய கோவில் என்று சொன்னாலே முதலில் நினைவுக்கு வருபவர் அங்கு சயனித்து காட்சியளிக்கக்கூடிய பெரிய பெருமாள். அதற்கு அடுத்ததாக மக்களில் மனங்களில் நிற்பவர் அழகிய மணவாளன் என்று அழைக்கப்படுகிற உற்சவமூர்த்தியான நம்பெருமாள். அதற்கடுத்தது ஸ்ரீரங்கம் என்று சொன்னாலே நினைவுக்கு வருபவர்கள் அந்த ஊரில் வாழக்கூடிய பக்தர்கள். ஒரு திவ்யதேசத்தை எவ்வளவு தூரம் நாம் கொண்டாடுகிறோமோ, அங்கிருக்கும் பெருமானுடைய பெருமைகளை எவ்வளவு தூரம் பேசுகிறோமோ, அதேபோல் அந்தந்த திருத்தலங்களில் வாழ்ந்து அவருக்கு கைங்கரியம் செய்து ஆனந்தமாக அந்த பகவானை சேவித்து மகிழக்கூடிய பக்தர்களையும் கண்டிப்பாக கொண்டாடத்தானே வேண்டும். ஏதோ ஒரு நகரத்தில் வாழ்க்கையில் மட்டும் ஈடுபாடோடு இருந்து விடாமல் பெருமானுடைய பெருமையை புரிந்து கொண்டு அவருக்கும் நமக்கும் உள்ள நெருக்கமான தொடர்பை தெரிந்து கொண்டு அவருக்கு நெருக்கமாக வாழ வேண்டும், அவரை விட்டு தனித்து இருக்க முடியாது என்கிற ஆசையோடு அன்போடு இருக்கக்கூடியவர்கள்தான் பக்தர்கள். அந்த விதத்தில் திருவரங்கத்தை பற்றியும் பார்த்தோம் என்றால் தொன்று தொட்டு பல பல பக்தர்கள் நம்முடைய சம்பிரதாயத்தில் மிகச் சிறந்த சான்றோர்களெல்லாம் திருவரங்கத்திலேதான் வாழ்ந்து வந்தார்கள். திருவரங்கத்தை ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கே தலைநகரம், ராஜதானி என்று கொண்டாடுவார்கள். ராஜதானியில் தானே அரசன் இருக்க வேண்டும், அந்த அரசனுடைய மந்திரிகளும் அங்குதான் இருக்க வேண்டும். அதனால்தான் பல ஆயிரம் ஆண்டுகளாக ஆச்சாரியர்கள் அனைவருமே இந்த சம்பிரதாயத்தின் தலைமை பீடமாக திருவரங்கத்தையே கொண்டிருந்தார்கள், அங்குதான் வாழ்ந்து வந்தார்கள். இதில் என்ன ஒரு ஆச்சரியம் என்றால், அதில் பல ஆச்சாரியர்களும் திருவரங்கத்தில் அவதரித்தவர்கள் கிடையாது. அங்கு யாரும் பெரிதாக பிறந்து விடவில்லை. ஆனால் பாரதத்தில் எங்கு பிறந்திருந்தாலும் எங்கு வளர்ந்திருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையிலே அனைவரும் திருவரங்கத்தை வந்து அடைந்து அந்த பெருமானையே தங்களுக்கு அடைக்கலமாக கொண்டு அங்கிருந்துதான் இந்த சம்பிரதாயத்தை, பக்தி மார்க்கத்தை, ஸ்ரீவைஷ்ணவத்தை வளர்த்து வந்தார்கள். இது எப்போது தொடங்கியது என்று பார்த்தால் முதன் முதலில் நாதமுனிகள் தொடங்கித்தானே குரு பரம்பரை என்று சொல்லுகிறோம். இந்த ஆச்சாரியர்கள் குருக்கள் அனைவருமே பகவானுடைய கருணையாலே பிறப்பிக்கப்பட்டவர்கள். பகவான் பல பல முயற்சிகளை எடுக்கிறார். முதல் மூன்று யுகங்களில் தானே அவதாரங்களை செய்து பார்த்தார், தன்னை பற்றி உபதேசம் செய்து பார்த்தார். ஆனால் மக்கள் அதை அவ்வளவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. சரி, நாமே நம்மை பற்றி சொல்ல வேண்டாம், சில பக்தர்களை பிறப்பித்து அவர்களை கொண்டு பாட வைப்போம் என்கிற எண்ணத்தோடு ஆழ்வார்களையெல்லாம் பிறப்பித்தார். அவர்களும் நன்றாக பாடினார்கள். அவர்கள் பக்தியிலோ அவர்கள் நமக்கு சொன்ன அறிவுரைகளிலோ பகவானுடைய அனுபவத்திலோ எந்த குறையுமே கிடையாது. ஆனால் அதிலும் ஒரு சின்ன தவறு கணக்கு பகவான் செய்துவிட்டார். ஆழ்வார்களெல்லாம் தங்களுடைய பக்தி தங்களுடைய முக்தியிலே மிகுந்த கருத்தோடு இருந்தார்கள். எனக்கு எப்போது மோட்சம் கொடுப்பாய் என்று தொடர்ந்து பகவானிடத்திலே பிரார்த்தித்து வந்தார்கள். அதனால் தொடர்ந்து பல ஆய ஆண்டுகளுக்கு இங்கு இருந்து அவர்களால் உபதேசம் செய்ய முடியவில்லை. அதனால் அதையும் மாற்றிக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து நம்மை போன்ற மனிதர்களாக இருந்து, ஆனால் சிறந்த பக்தர்களாக பற்று அற்றவர்களாக இருந்து ஒரு முன்னோடியாக திகழ்வதற்கு ஆச்சாரியர்கள் வேண்டும் என்று பகவான் முடிவெடுத்து தானே முதல் ஆச்சாரியனாக இருந்தார். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம் என்று நம்முடைய ஆச்சாரிய பரம்பரையை வணங்குகிறோம். முதல் ஆச்சாரியன் லக்ஷ்மிநாதன், திருவரங்கத்து எம்பெருமான் தான் முதல் ஆச்சாரியன். அவரிடத்திலிருந்து தான் இந்த பரம்பரை பிறக்கிறது. இதெல்லாம் பார்த்தோம்னால் ஆழ்வார்களுடைய காலம் என்பது துவாபர யுகத்தின் இறுதி, கலியுகத்தின் தொடக்கம். கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆழ்வார்களுடைய அவதார காலம். அதற்கு பிறகு இடைப்பட்ட காலத்தில் வெகு நாட்களுக்கு இந்த உலகத்தில் அருளிச் செயல்கள், திவ்ய பிரபந்தங்கள் இல்லை. அதற்கு பிறகு நாதமுனிகள் என்கிற ஆச்சாரியன்தான் இந்த கிரந்தங்களை எல்லாம் திரும்ப பெறுகிறார். அவர் ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார். அன்று தொடங்கி இன்று வரை ஸ்ரீரங்கத்தில் எத்தனையோ ஆச்சாரியர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். முதல்ல நாதமுனிகள் வந்து அவர்தான் இன்னைக்கு நாம் அத்தியன உற்சவம், மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி உற்சவம் எப்படி நடக்கிறதுன்னு கீழேயே பார்த்தோமே, அந்த அத்தியன உற்சவத்தை துவக்கி வைத்தவரே நாதமுனிகள் தான். நம்மாழ்வாரிடத்திலிருந்து நாலாயிரம் பாசுரங்களையும் தான் பெற்றுக்கொண்டு அதை தனித்தனியாக பிரித்து இது முதலாயிரம், இது ரெண்டாம் ஆயிரம், இது மூன்றாம் ஆயிரம், இது நான்காம் ஆயிரம் என்று வகுத்து அதற்கு பண் அமைத்து எப்படி இசையோடு பாட வேண்டும் என்று காட்டி இந்த மரபை அனைத்தையும் ஏற்படுத்தினவர் நாதமுனிகள் என்கிற முதன்மையான ஆச்சாரியன். அவரும் திருவரங்கத்திலிருந்து இந்த தொண்டுகளை எல்லாம் செய்தார். திருவரங்கத்தில் அத்தியன உற்சவத்தை அவர்தான் துவக்கி வைத்தார். பகவான் இந்த தமிழ் பாசுரங்களை கண்டிப்பாக செவி கொடுத்து கேட்க வேண்டும் என்கிற ஆசையோடு செய்தார். அங்கு தொடங்கி ஆச்சாரியர்களுடைய அனுபவம் பார்த்தோம் என்றால் திருவரங்கத்தை ஆழ்வார்கள் எவ்வளவு தூரம் அனுபவித்தார்களோ அதற்கு நிகராக ஆச்சாரியர்களும் தொடர்ந்து அங்கு வாழ்ந்து தினப்படி அந்த அமுதத்தை பருகினார்கள். நாதமுனிகளுக்கு அடுத்தது ஆளவந்தார் என்று அவருடைய பேரன், நாதமுனிகளுடைய மகன் ஈஸ்வர முனிகள் என்று இருந்தார். அவருடைய மகனுக்கு யாமுனாச்சாரியர் என்று பெயர். அவர் ஒரு சிற்ற அரசராக, ஒரு சின்ன குறுநில மன்னரை போல ராஜ்யத்தின் ஒரு பகுதியை ஆண்டு வந்தார். அவர் அப்படி இருந்தால் எப்படி சம்பிரதாயத்தை வளர்க்கும் ஆச்சாரியனாக ஆக்குவது? அதற்கு ஒரு ஆச்சாரியன் மணக்கால் நம்பிகள் என்பவர் திட்டமிட்டு கீதையினுடைய அர்த்தங்களை ஆளவந்தாருக்கு உபதேசம் செய்தார். அதை கேட்ட உடனே ரொம்ப ஆனந்தம். இவ்வளவு அழகான உபதேசங்களை கண்ணன் செய்திருக்கிறாரே, உபதேசத்தை எனக்கு காட்டிவிட்டீர், இதை சொன்ன கண்ணனை எனக்கு காட்ட முடியுமா என்று ஆளவந்தார் கேட்டிருக்கிறார். உடனடியாக அவரை திருவரங்கத்துக்கு அழைத்து கொண்டு வந்து பெருமானுக்கு முன்னால் நிறுத்தி வைத்து, தோ இந்த கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்ட வாயன் அண்டர்கோன் அணி அரங்கன், கண்ணன் வேறல்ல, இங்கு சயனித்திருக்கக்கூடிய பெரு பெரு பெரிய பெருமாள் வேறல்ல, அந்த கண்ணனையே காட்டி இவர்தான் கீதையை கொடுத்தார் என்று காட்டினாராம். அப்போது அந்த பெருமானுடைய அழகை சேவித்து அதில் ஈடுபட்டு தன்னுடைய சொத்தையெல்லாம் துறந்து குடும்பத்தை துறந்து சந்நியாசாசிரமம் ஏற்றுக்கொண்டு ஆளவந்தார் என்கிற திருநாமத்தோடு அந்த ஆச்சாரியன் ஸ்ரீரங்கத்திலேயே வாழ்ந்து வந்தார். அவர் இரண்டாவது. நாதமுனிகளும் திருவரங்கத்தில் இருந்தார். அவர் பேரனான ஆளவந்தாரும் திருவரங்கத்தில் இருந்தார். அவருக்கு அடுத்தது பெரிய நம்பிகள். அவர் ரொம்ப முக்கியமான ஆச்சாரியன். குரு பரம்பரையில ஒவ்வொரு ஆச்சாரியனாக பார்த்து அவர்களுக்கும் திருவரங்கத்துக்கும் என்ன அனுபவம், என்ன தொடர்பு என்பதைத்தான் நாம் பார்த்து வருகிறோம். பெரிய நம்பிகளுக்கு ரொம்ப ஒரு பெரிய அங்கீகாரம், தன்னுடைய ஒரு மனப்பூர்வமான அங்கீகாரத்தை திருவரங்கநாதன் ஒரு இடத்துல கொடுக்கிறார். என்ன அர்த்தம், என்ன சந்தர்ப்பம்னு பார்த்தால் நமக்கே புல்லெறிந்து விடும், அவ்வளவு ஆச்சரியமாக இருக்கும். ஆளவந்தாருக்கு பெரிய நம்பிகள் ஒரு சிஷ்யர், அதே போல மாறனேரி நம்பிகள் என்று மற்ற ஒரு சிஷ்யர் இருந்தார். அவருக்கும் ஆளவந்தாரிடத்தில் மிகுந்த பக்தி உண்டு. பெரிய நம்பிகள் அந்தணர் குலத்திலே பிறந்தவர், மாறனேரி நம்பிகள் அந்தணர் குலத்தில் பிறந்தவர் அல்லர். அவருடைய கடைசி காலம், அவர் பரமபதிக்கப் போகிறார். இந்த உடலை விட்டு அந்த ஆத்மா வைகுந்தத்தை அடையப் போகிறது. அந்த சமயத்தில் மாறனேரி நம்பிகள் தன்னுடைய கூட படித்தவர் தானே பெரிய நம்பிகள், அவரிடத்துல பிரார்த்திக்கிறார், இந்த உடம்பு ஆச்சாரியனுக்காகவே நான் அர்ப்பணித்து விட்டேன், இதை யார் யாரோ வைத்து ஈமைச் சடங்குகளை செய்வதில் எனக்கு இஷ்டம் கிடையாது, என்னுடைய உடலுக்கு நீர்தான் ஈமைச் சடங்குகளை செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். பெரிய நம்பிகள் ஒரு க்ஷணம் கூட யோசிக்காமல், இது என்ன குலம் யாருன்னு பார்க்காமல் தானே அந்த மாறனேரி நம்பிகளுக்கு ஈமைச் சடங்குகளை எல்லாம் செய்து முடித்துவிட்டு திரும்பவும் தன்னுடைய இல்லத்துக்கு வந்துவிட்டார். இதை கேட்ட உடனே ஸ்ரீரங்கத்துல எல்லாருக்கும் பெரும் கோபம் ஏற்பட்டது. அது எப்படி இப்படி உலகத்துல மரபுகள், சில சமுதாய மரபுகள் இருக்கின்றனவே, அதையெல்லாம் மாற்றி பெரிய நம்பிகள் இப்படி நடந்து கொண்டாரே என்று எல்லாரும் பேசத் தொடங்கினார்கள். உடனே ராமானுஜர் இடத்துல வந்தார்கள். பெரிய நம்பிகளுடைய சிஷ்யர் தானே ராமானுஜர், அவர் தான் இப்போ இந்த சம்பிரதாயத்துக்கே முதன்மையான ஆச்சாரியன். அவரிடத்துல வந்து முறையிட்டார்கள், பெரிய நம்பிகள் இப்படி பண்ணது சரியா என்று கேட்டால், சரியான்னு என்னிடத்தில் கேட்டால் என்ன பண்ண முடியும், அவரிடத்திலேயே கேட்போம் என்று சொல்ல எல்லாரும் பெரிய நம்பிகளிடத்துல போனார்கள். அப்ப அவர் பதில் சொன்னார், ஆழ்வார்கள் எத்தனையோ பாசுரங்களில் ஒரு பக்தன் என்று இருந்தான் என்றால் அவன் என்ன குலம், என்ன படிப்பு, என்ன கோத்திரம் எதையும் பார்க்காதே, அவன் மிக உயர்ந்தவன் ஆழ்வார் பாடி இருக்கிறார். பகவானுடைய நாமத்தை ஒரு பக்தன் சொல்லுவான் என்றால், தன்னுடைய கைகளால புஷ்பங்களை கொண்டு அர்ச்சனை செய்வான் என்றால் அவன்தான் எனக்கு தலைவன், அந்த பக்தன்தான் எனக்கு சுவாமி என்று ஆழ்வார் பாடியிருக்கும் போது ஆழ்வார் என்ன வீணாகவா பாடியிருப்பார்? கடலோசை, அதுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. ஆழ்வார் பாடலும் கடலோசையும் ஒன்றாகுமா? சொல்ல முடியாதோ இல்லையோ. பயிலும் சுடரொளி மூர்த்தியை பங்கைய கண்ணனை பயில இனிய நம் பாற்கடல் சேர்ந்த பரமனை பயிலும் திருவுடையார் எவரேலும் அவர் கண்டீர் பயிலும் பிறப்பிடதோறும் எம்மை ஆளும் பரமரே. பகவத் பக்தன்னு ஒருவன் இருந்தால் அவன் யாராக இருந்தாலும் நான் அவனுக்கு தொண்டன் என்று ஆழ்வார் பாடியிருக்கிறாரே, அப்படி பாடியிருக்கும் போது நான் செய்ததற்கு என்ன தவறு என்று பெரிய நம்பிகள் கேட்டார். ஓரளவுக்கு எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா இன்னும் முழு மனதாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்னதான் பண்ணாலும் ஒரு கட்டமைப்பை தாண்டி நடந்து விட்டாரே என்கிற ஒரு சின்ன சின்ன பேச்சு, ஒரு கலகம் இருந்து வந்தது. இதை முற்றிலும் முடிவடைய வைக்க வேண்டும் என்பதற்காக திருவரங்கநாதன் அவர் ஒரு திட்டம் தீட்டினார். சித்திரை உற்சவம், விருப்பம் திருநாள்னு சொல்றோம் இல்லையோ, அந்த விருப்பம் திருநாளுடைய கடைசி நாள் தேர், பெரிய சித்திரை தேர் உற்சவம். அந்த தேர் இருப்பதே பெரிய திரு பெரிய நம்பிகள் திருமாளிகை வாசல். இன்னைக்கு நீங்க ஸ்ரீரங்கத்துக்கு போனீர்கள் என்றால் கீழே சித்திரை வீதி, அங்கதான் சித்திரை தேர் இருக்கும். அதுக்கு அருகில தான் பெரிய நம்பிகள் சுவாமியினுடைய திரு திருவம்சத்தாரும் வாழ்ந்து வருகிறார்கள். அவருடைய திருமாளிகை இருக்கிறது. அந்த சித்திர தேர்ல பகவான் வீதி உலா வருகிறாரோ இல்லையோ, வரும்போது அந்த தேர் திடீரென்று பெரிய நம்பிகள் திருமாளிகை வாசலிலே நின்று போய்விட்டது. எவ்வளவு இழுத்து பார்த்தாலும் என்ன போட்டு பார்த்தாலும் அதை நகர்த்த முடியவில்லை. அப்போ மக்கள் எல்லாம் புரிந்து கொண்டார்கள், ஓ, பெரிய நம்பிகளிடத்துல நாம் அபச்சாரப்பட்டிருக்கிறோம், அதனால பகவான் இந்த இடத்துல நின்று விட்டார்னு சொல்லி அனைவரும் பெரிய நம்பிகளை அழைத்தார்களாம். அவரும் திருமாளிகையை விட்டு வெளியே வந்து பகவான் தன்னுடைய மாலை, திருப்பரியட்டம், பிரசாதம், சந்தனம் இது அனைத்தையும் அவருக்கு கொடுத்து, இவர் பண்ணது சரிதான், அப்பேற்பட்ட பக்தர் மாறனேரி நம்பி, அவருக்கு ஆளவந்தாரிடத்தில் இருந்த பக்தியைப் போல வேறு ஒரு சிஷ்யனை உலகத்துல தேடி பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. நாமெல்லாம் ஆச்சாரியனுக்கு ஏதோ பணம் காசு சம்பாதிக்கிறோம், சமர்ப்பிக்கிறோம், அவரை தானே வேலை சொன்னால் நாம் செய்து கொடுக்கிறோம். மாறனேரி நம்பிகள் அவருடைய ஆச்சாரியனுக்கு ஒரு நோய் வந்திருந்த போது, ராஜபிளவைன்னு ஒரு நோய் வந்தது.
அந்த நோயை பிரார்த்தித்து அவரிடத்திலிருந்து இவர் பெற்றுக்கொண்டாராம். தானம் கொடுப்பதற்கு பணங்காசு கொடுக்கலாம், துணி கொடுக்கலாம், அன்னம் கொடுக்கலாம். நோயையே தானமாக வாங்கி கொண்டவர் மாறனேரி நம்பி. ஆச்சாரியனுக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது, நான் துன்பப்பட்டாலும் பரவாயில்லைன்னு நினைத்தவர். அவருக்கு இப்படி பெரிய நம்பிகள் ஈமைச் சடங்கு செய்வதில் எந்த தவறும் கிடையாது. ஏன் ராமன் ஒரு ஜடாயு பறவைக்கு ஈமைச் சடங்குகள் செய்யவில்லையா? யுதிஷ்டிரன் விதுரருக்கு ஈமைச் சடங்குகள் செய்யவில்லையா? அதே போல் இவர் செய்ததும் சரிதான் என்று நம்பெருமாள் ஏற்றுக்கொண்டு அவருக்கு தன்னுடைய பகுமானத்தை எல்லாம் கொடுத்தாராம். அதற்கு பிறகுதான் ஊர் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஓ, பெரிய நம்பிகள் சரிதான், இது பகவானுடைய திருவுள்ளத்துக்கு உகந்ததுதான். அப்ப முக்கியமா நாம புரிந்து கொள்ள வேண்டியது, இதை பற்றி தொண்டரடிப்பொடியாழ்வார் தன்னுடைய திருமாலையிலே பாடுகிறார். ஒருவன் பிறப்பால் எப்ப எத்தகையவன் என்று பார்க்காதே, உயர்ந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் பகவானுடைய திருநாமம் வாயில் வராவிட்டால் அவன் வீணாகத்தான் போகிறான். எந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் முறியினில் துளபம் வைத்தாய் மொய்களற் அன்பு செய்யும் அடியரை உகத்தி போலும்னு பாடுகிறார். ஒரு பக்தன் என்று இருந்தால் அவன் என்ன பின்புலத்தில் இருந்தாலும் அவனைத்தான் பகவான் விரும்புகிறார், கொண்டாடுகிறார். இந்த அர்த்தத்தை எல்லாம் பெரிய நம்பிகள் மூலமாக திருவரங்கநாதன் காட்டிக் கொடுத்தார். அப்ப நாதமுனிகள் வாழ்ந்த ஊர், அவர் உற்சவங்களை ஏற்படுத்தின ஊர், ஆள வந்தார் இந்த சம்பிரதாயத்துக்காக ஆனதே இந்த பெருமாளை சேவித்து. லௌகிக வாழ்க்கையில் நிறைய பணங்காசோடு செல்வந்தராக இருந்தவர், அது அனைத்தையும் துறந்தது இந்த பெருமாளுடைய அழகை பார்த்து. அவரா சிஷ்யரான பெரிய நம்பிகள் பகவானுடைய உள்ளத்தை அறிந்து இந்த சம்ஸ்காரங்களை செய்தது. அதுவும் திருவரங்கத்திலே நடந்தது. இத்தனை பெரியோர்களுக்கு அடுத்துதான் சுவாமி ராமானுஜர் தான் இந்த ஊரிலே வந்து வாழ்ந்தார். அவரும் இங்கு பிறக்கவில்லை, ஸ்ரீபெரும்புதூரிலே அவதரித்தவர். அங்கிருந்து காஞ்சிபுரத்திலே படித்து வாழ்ந்து வந்தவர். அங்கிருந்து திருவரங்கத்தை வந்து அடைந்தார். பொன் அரங்கமென்னில் மயலே பெருகுமி ராமானுஜன். திருவரங்கம்னு சொன்னாலே கண்ணீரில் தண்ணீர் வந்து விடுமாம். எங்கு போனாலும் எந்த திவ்யதேசத்துக்கு போனாலும் மனதில் திருவரங்கநாதனையே கொண்டு இருந்தார். அதை போல ராமானுஜரும் இந்த இடத்திலே வாழ்ந்த ஊர். இப்படி ஒவ்வொரு ஆச்சாரியனும் இந்த பெருமானை அனுபவித்தார்கள். மேலும் பல சுவையான சரித்திரங்கள் உள்ளன. அடுத்த பகுதிகளிலே பார்க்கலாம்.